பழனிக்கும் ஹெச்ஆர்என்சிக்கும் என்ன இவ்வளோ பெரிய தொடர்புன்னு சொல்கிறதா இல்லை ஒரு முரண்னு சொல்கிறதான்னு தெரியல. தொடர்ந்து பழனி திருக்கோவில்களில் பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டே இருக்குது சார். கும்பாபிஷேகம் தொடங்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அறநிலையத்துறை வந்து அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே வந்து அமைச்சர்களின் ஆதரவாளர்கள் போனதாகட்டும், அதன் பிறகு இப்போது பழனி கோவிலில் வந்து அந்த சென்ற ஆண்டு வந்து இஸ்லாமியர்கள் போயிட்டு விஞ்சில் டிக்கெட் எடுத்து அந்த இடத்த சுற்றி பார்க்கணும்னு சொன்னதுக்கு பிறகு அங்கே இருந்த மாற்று மதத்திற்கான அலௌடு இல்லை அப்படிங்கக்கூடிய பலகையை எடுத்தாங்க. மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றம் அந்த பலகையை வைக்கணும்னு சொல்லி அங்கே பலகையை வச்சுருந்தாங்க. இப்போ தைப்பூசத்தின் போது வந்து சிலர் குறிப்பிட்டவர்கள் பாரம்பரியமாக வரக்கூடியவர்கள் இசையோடு போடுவாங்க, அதை மேலத்தாளத்தோடு போகக்கூடியது, அதுக்கு தடை விதித்திருந்தாங்க. கோவில்களில் அங்கே இருக்கக்கூடிய ஊ ஊழியர்களே வந்து அது போல் வ வந்தவங்கள்ட்ட வந்து ரொம்ப தகாத முறையில் நடந்துக்கிட்டதா அடிதடி தாக்குதல் நடந்தது, அடிதடி நடந்ததெல்லாம் தகவல் வந்தது.
தாக்குதல்
இப்போ என்ன நடந்திருக்குன்னா, போன மாதம் தைப்பூசம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கு. அந்த சமயத்தில் வந்து பக்தர்கள் அதிகமாக வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த panjamirtham, திரு திருப்பதினா laddu, பழனினா பஞ்சாமிர்தங்கிற மாதிரி palani panjamirtham வந்து அதிக அளவில் தயாரிக்கப்பட்டிருக்கு. அப்போது அது இன்னும் தீரவில்லை. அந்த பழனி பஞ்சாமிர்தத்தை தான் இப்போவும் அவங்க விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு டைம் இருக்குது, எக்ஸ்பைரி டேட் இருக்கும், ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது ஆல்ரெடி. இப்போ நேற்றும் அதை விநியோகம் பண்ணியிருக்காங்க. கூடவே laddu, முறுக்கு, அப்பம் போன்ற ஐட்டங்களும் விநியோகம் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே வீணாக போனதாக பக்தர்கள் வந்து குமுற ஆரம்பிச்சிருக்காங்க. அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டால்லேருந்து தான் அதை விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க, பழனிக்கும் ஹெச்ஆர்என்சிக்கும் என்ன தொடர்ச்சியாக ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கிறது. ஹெச்ஆர்என்சி எந்த கோயிலெல்லாம் அடியெடுத்து வைக்கிறதோ அங்கெல்லாம் பிரச்சனை அப்படிங்க. இது பழனி மட்டும் இல்லை, இன்னொன்று பழனி கோயிலில் வருமானம் அதிகம். ஸோ வருமானம் ஒரு இடத்துல அதிகமாக இருந்தால் ஹெச்ஆர்என்சி அங்கே உள்ளே வரும், அதில் பல முறைகேடுகள் நடக்கும். அந்த வருமானத்தை அதிகரிப்பதற்காக என்னென்னலாம் செய்யலாமோ அதெல்லாம் ஹெச்ஆர்என்சி செய்யும். அங்கே வந்து அந்த பிராண்ட் பில்டிங் ஆக்டிவிட்டியில் தான் அவங்க ஈடுபடுவாங்க. இப்போ கூட்டம் அதிகமாக வருதுன்னா தரிசன கட்டணத்தை ஏற்றுறது, சிறப்பு கட்டணம்னு ஒன்று சொல்கிறது, அதிலே ஃபாஸ்ட் ட்ராக்கில் போகிறது மாதிரியான அந்த தரிசனத்தை எல்லாம் பண்ணுறது. ஏற்கனவே திருச்செந்தூரில் இது மாதிரி பண்ணாங்க, அப்படி நாங்கள் ஏற்றலைன்னு சொன்னாங்க. அடுத்த ஒரு சில நிமிடங்கள்லேயே அந்த சீட்டு இதெல்லாம் போட்டு சோஷியல் மீடியாவில் பரப்புனாங்க. ஆனால் அப்படியே உருட்டினார் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் அல்லேலூயா பாபு. இப்போ இந்த பழனி கோயிலில் இந்த பிரச்சனை வந்த பொழுதும் அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் விநியோகம் செய்யலை அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே ஊடகங்களே, அதாவது இவர்களுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஊடகங்கள்லேயே கூட வந்திருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். பூஞ்சகாளான் பூத்த laddu, அதாவது ரொம்ப நாளைக்கு வரும், ஒரு வாரத்துக்கு மேலே வருங்கிற அதிர்சம், அந்த அதிர்சத்திலேயே பூஞ்ச காலம். நீங்கள் சொல்கிறது மாதிரி panjamirtham, பழனின்னா panjamirtham. அதாவது சில பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நண்பர்கள் அவங்கள்ட்ட வந்து பழனி போயிட்டு வந்தாங்கன்னா panjamirtham எங்கடா அப்படின்னு தான் எல்லோரும் கேட்பாங்க. மற்ற பிரசாதம் அவன் விபூதி குங்குமம் கொடுக்கறதுக்கு முன்னாலேயே அவன்கிட்ட கேட்குறது panjamirtham தான். ஸோ அதிலே இந்த முறைகேடு ப்ளஸ் காலாவதியான விஷயங்கள் இருக்கும் பொழுது நாம் இந்த ஹெச்ஆர்என்சியுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத என்னவென்று சொல்வது. நார்த் மெட்ராஸில் ஒரு கோயில், அங்கே வந்து பக்தர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் அன்னதானம் செய்யலாம் அப்படின்னு முடிவு எடுத்த பொழுது உடனே ஹெச்ஆர்என் சொல்லுது, நீங்கள் அன்னதானம் வெளியிலிருந்து செய்த உணவை கொண்டாந்து கொடுக்கக்கூடாது. காரணம் வந்து அந்த நீங்கள் செய்கிற அந்த உணவு அது பாதுகாப்பாக இருக்குதா, உணவு பாதுகாப்பாக இருக்கா, அதில் வந்து கண்டாமினேஷன் இருந்தால் வர பக்தர்களுக்கு கொடுத்தா அது என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்லாம் கிளாஸ் எடுத்து அதற்காக போர்டெல்லாம் வச்சாங்க, அன்னதானம் இங்கே கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அதே போல் திருவண்ணாமலை கிரிவலம் நடக்குது. என்ன சொல்கிறாங்க, அந்த கிரிவலத்தெல்லாம் இருபது லட்சம் பேர் வருவாங்க. இது போன்ற வெளி ஊர்களிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கணும், அதன் மூலம் நாம் இறைவனுடைய அருளை பெறலாம். அதற்கு என்ன, நம்ம அன்னதானம் பண்ணலாம், நம்மளால் முடிஞ்சளவுக்கு ஒரு நூறு பேருக்கு இரநூறு பேருக்கு. இது ஒரு சில பேர் நான் பார்த்துருக்கேன், ஒரு குழுவாக அமைந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து அவங்க கை காசை போட்டு இன்றைக்கி பௌர்ணமிக்கு நம்ம போய் திருவண்ணாமலையில் அன்னதானம் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுற அந்த விஷயத்தெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ என்னென்னா, இது அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டலோட இந்த ஹெச்ஆர்என்சி டீல் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியாது, நீங்கள் வெளியில் அன்னதானம் கொடுக்கக்கூடாது. காரணம் நான் அதே சொன்னேன், அந்த உணவு பாதுகாப்பு இங்கே பிரச்சனை வரும், லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க, நீங்கள் சரியான உணவு கொடுக்குறீங்களான்னு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. சமீபத்தில் கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அங்கே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு இந்த ஒரு சில இடங்களில் நான்வெஜ் எல்லாம் கூட இருக்குது அப்படின்னு சொன்ன பொழுது, உணவை பற்றி மற்றவர்களுடைய உணவு அந்த தேர்ந்தெடுத்து சாப்பிட்ற அந்த விஷயத்தை பற்றியெல்லாம் ஆளுநர் பேசக்கூடாதுன்னு அந்த ஊர் அமைச்சர் ஏவா வேலு பேசுனதை பார்க்குறோம். இந்த ஒரு சிக்கல் இருக்குதுங்கிறத சொல்கிறதை விட்டுட்டு அவர் மற்ற விஷயங்களை பற்றி பேசுனதுங்கிறது இன்னும் அங்கே யாத்ரி நிவாஸ் நம்மளுடைய ஸ்ரீ டிவிலேயே வந்து அங்கே கோட்டை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய இந்து முன்னணி தலைவர் மகேஷ் கூட பேட்டி கொடுத்துருக்கார். அங்கே வந்து யாத்ரி நிவாஸே இல்லை, அது இருந்ததையும் தமிழ்நாடு டூரிசம்கிட்ட கொடுத்துட்டாங்க, அதையும் அவங்க ஒழுங்காக மெயின்டைன் பண்ணல அப்படிங்கிறது. ஏன்னா மற்ற தனியார் ஹோட்டல்கள் வந்து யாத்ரிகர்கள் வந்து தங்கணும், அதன் மூலம் உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறது நமக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அது போன்ற ஹோட்டல்களை யாரெல்லாம் வச்சுருக்காங்கங்கிறது நம்ம தோண்டி துருவுனா தெரியும். ஆகவே ஒவ்வொரு கோயிலிலும் பக்தர்கள் அதிகமாக வரக்கூடிய அந்த கோயில்களில் இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட், இந்த ஹெச்ஆர்என்சி தொடர்ந்து நடந்து நடத்தி வருகிறது. ஸோ இதன் மூலம் அவங்க என்ன பண்ண வராங்கன்னா, பக்தர்கள் அதிகமாக வர வேண்டாம், தேவையில்லாமல் அவ்வளோ வர வேண்டாம். இப்போ இந்த நீங்கள் தைப்பூசம் இப்படி சொல்கிறீங்க, நம்ம கண்ணுக்கு நேர்லேயே நம்ம பார்த்தது வந்து இங்கே சைதாப்பேட்டையில் கரணீஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், மற்ற இடங்களாக இருக்கட்டும், அந்த தெப்பம் விடக்கூடியதில் பக்தர்களே உள்ளே போய் பார்க்க முடியாத அளவுக்கு செய்தாங்க. தைப்பூசம் அந்த தெப்பம் பார்க்குறது தான் அவங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக குடும்பத்தோடு வந்து பார்ப்பாங்க. நீ வராத பல பேர் நம்ம காதுபடவே சொல்லிட்டு போகிறாங்க, இனிமேல் யார் இங்கெல்லாம் வரப்போகிறா தைப்பூசத்துக்கு, இது மாதிரி வேணும்னே இவங்க செஞ்சாங்கன்னா அப்படின்னு. ஸோ அந்த ஹெச்ஆர்என்சியோட நோக்கம் என்னென்னா, பக்தர்களே அதிகமாக வராதிங்க, இந்து காங்கிரிகேஷன் அதிகமாக நடக்கக்கூடாது. இந்து காங்கிரிகேஷன் எங்கே அதிகமாக நடக்கும்? கோயிலில் நடக்கும். நீங்கள் வராத. சரி, இதையும் தாண்டி வரியா அங்கங்கே பெட்ரோல் குண்டு வெடிக்கும். இப்போ கபாலீஸ்வரர் கோயில் நடந்தது. இப்போது வரை யார் குற்றவாளி அப்படின்னு சிசிடிவி வச்சு ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
சிசிடிவி இருக்குது, சிசிடிவி வச்சு தான் பார்க்குறாங்க.
சிசிடிவி இருக்குது, ஆனால் அந்த என்ட்ரன்ஸை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அந்த சிசிடிவி வேலை செய்யலை. கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. கூடிய வரையில் கண்டுபிடிச்சிருவோம், அந்த மர்ம நபர் யாருன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஒன்றும் நீ வரக்கூடாது, வந்தீன்னா உனக்கு இது போன்ற பிரசாதம் கிடைக்கும். இதையும் தாண்டி அழிச்சாட்டியமாக இல்லை, நான் அந்த கபாலீஸ்வரரை பார்க்கத்தான் வருவேன், அருணாச்சலேஸ்வரரை பார்க்கத்தான் வருவேன் அப்படின்னா உனக்கு அங்கே இது போன்ற சிக்கல்கள்லாம் வரும். இதைத்தான் இதை கேஸ் கொடுக்கறது கூட அவங்களுக்கு வலிக்கும். அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் போய் யாராவது ஏதாவது செஞ்சாதான் உண்டு அப்படிங்கிற ஒரு நிலைமையை பார்க்குறோம். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா, அங்கே நான்வெஜ் கொடுத்ததா ஒரு பிரச்சனை. கேரளாவில் சபரிமலை எப்படி மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்ததுன்னு பார்த்தோம். ஒரு கட்டத்தில் ஹலால் பொருட்கள் தான் அங்கே இருக்கக்கூடிய பிரசாதங்களுக்கு பயன்படுத்த வேண்டும்னு ஒரு இஷ்யூ கேரளாவில் வந்ததெல்லாம் கூட பார்த்தோம். அதாவது வெல்லம், ஜாகிரி இதெல்லாம் அரவண பிரசாதத்துக்கே ஹலால் சர்டிஃபைடு பொருட்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்க வேண்டாம். தமிழ்நாடு திராவிட மாடல். ஸோ இந்த மூணுமே தங்களுடைய திராவிட மாடல் தான். ஒன்று வந்து கிறிஸ்துவமயமான ஆந்திரா, இன்னொன்று தங்களையும் திராவிட மாடலாக நினைத்து கொண்டு செயல்படக்கூடிய சிபிஎம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுடைய ஆட்சி. இங்கேயும் அதே போன்று தான். ஸோ இவர்கள் மூன்று மாநிலங்களிலும் இந்து இன அழிப்பை செய்யக்கூடிய ஒரு வகையில் தான் இவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இந்து வழிபாட்டு உரிமையை தடுக்கக்கூடிய வேலையை செய்து வருகிறது இந்த மூன்று அரசும். இந்த பழனி வந்து இப்போ பெரிய அளவில் ஹைலைட் ஆகிருக்கு. இது போன்ற தொடர்ச்சியாக ஒவ்வொரு கோயில்லையும் இந்த ஹெச்ஆர்என்சி நடந்த செயல்படுத்தி வருகிறது. அதனால தான் வந்து ஹெச்ஆர்என்சியை நம்ம அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்கிறோம். ஏற்கனவே இதே பழனி கோயிலில் அவர்கள் நடத்தக்கூடிய கல்லூரியில் மாற்று மதத்தை சேர்ந்தவங்களை அப்பாயிண்ட் பண்ண கால்ஃபார் பண்ணாங்கன்னு ஒரு பெரிய பிரச்சனை. அதுவும் போராட்டம் நடத்தி தான் தடுக்கப்பட்டது. கோசாலை சரியாக நடத்தவில்லை, அதுவும் போராட்டம் செய்து தடுக்கப்பட்டது. அந்த பழனி படிக்கட்டில், அதாவது அந்த அங்கே இருக்கக்கூடிய நிறைய கடைகள், நடைபாதை கடைகள்லாம் உண்டு. அதில் மாற்று மதத்தினர்லாம் கடையை போட்டு அங்கே வந்து அந்த படிக்கட்டிலே உட்காந்து நான்வெஜ் சாப்பிட்றது, அங்கே வெறும் பெண் பக்தர்களை வந்து தவறாக நோட்டத்தில் ஃபோட்டோ பிடிக்கிறது, அதுவும் ஒரு போராட்டங்கள் நடத்தி தான் இந்து அமைப்புகள் அது பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்தால். மீண்டும் ஒரு முறை இந்த ஹெச்ஆர்என்சி அங்கே வந்து மேனேஜ்மெண்ட்டு சரியில்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது.